திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதிபதே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார் அமுதகடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இன்று நாம திருமணம் தடை நீக்க ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பாராயணம் செய்தார்? திருஞான சம்பந்தர் திருமருகல் என்ற திருத்தலத்தில் இந்த பதிகத்தை பாராயணம் செய்திருக்கிறார்கள். தேவார பாடல் சடையாய் எனுமால் சரணி எனுமால் என்ற திருப்பதிகத்தை பாடி திருமண தடை உள்ளவர்களுக்கு நீங்கும்படி செய்தார். அப்போது திருமணம் நடத்துவதற்காக வந்திருந்த மணமகன் பாம்பு கடித்து இரவில் இறந்து விட்டார். அவரை உயிர் பெழுத செய்து அந்த பெண்ணுடன் திருமணத்தை சேர்த்து வைத்தார் என்று தொடங்கும் இந்த பதிகம் பாட சுற்றிலும் உள்ளோர் அதிசயிக்கும்படி வணிகன் உயிர் பெற்று எழுந்தான். பாம்பு கடித்து இறந்தவனை இந்த பதிகத்தை பாடி உயிர் பெறச் செய்து பிறகு அந்த பெண்ணிற்கும் வணிகனுக்கும் இறைவன் முன்னிலையில் சம்பந்தர் மணம் நடத்தி வாழ்த்தி அருளினார். திருமணமாகி ஏதேனும் காரணங்களால் பிரிந்து வாழும் தம்பதியினர் இத்தலத்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டு வழிபட்டால் பிரிந்தவர் கூடி வாழ்வர் என்பது நிச்சயம். திருமாலை விட்டு பிரிந்த மகாலட்சுமியையும் இத்தலத்திற்கு வந்து சிவனை வழிபாடு செய்து மீண்டும் திருமாலுடன் இணைந்து வாழ அருள் பெற்றாள் என்று கூறுகிறது தல புராணம் கூறுகிறது. அதாவது திருமருகல் என்ற திருத்தலத்தில் திருஞான சம்பந்தர் பதிகம் பாடியுள்ளார். இந்த தலத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருமாலும் லட்சுமியும் தரிசனம் செய்து ஒன்றிணைந்தார்கள். பிரிந்து இருந்த அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்தனர். அப்படிப்பட்ட அற்புதமான திருமருகல் தலத்தில் அதில் பாடப்பட்ட திருஞான சம்பந்தர் பாடப்பட்ட பதிகம் திருச்சிற்றம்பலம். சடையாய் எனுமால் சரணி எனுமால் விடையாய் எனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே. இது பதிகம். பாடல் விளக்கம். நீர்நிலைகளில் குவளை மலர்கள் மலர்ந்து மணம் செய்யும் திருமருகலை தனக்குரிய ஊராக உடைய பெருமானே, இப்பெண் சடையாய் என்றும் விடையாய் என்றும் நீயே எனக்கு புகலிடம் என்றும் கூறி அஞ்சி மயங்கி விழுகின்றாள். உன்னையே நினைந்து புலம்பும் இவள் மன வருத்தத்தை போக்காதிருத்தல் உன் பெருமைக்குரிய தக்கதோ. திருச்சிற்றம்பலம். இப்படி திருஞான சம்பந்தர் பெருமான் 11 பதிகம் 11 பாடல்களை பாடி ஞானசம்பந்தர் பெருமான் பாடியருளுகிறார். அப்படிப்பட்ட அற்புதமான திருமருகல் பதிகம் தான் இந்த தேவார பதிகம். திருமணம் தடை தள்ளி போகிறவர்கள் பிரிந்த தம்பதி ஒன்று சேர இந்த பதிகம் பாராயணம் செய்யலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.